Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான மாடு கன்று போட்டால் கிடைக்கக்கூடிய அந்த சீம்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியானது. கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு 3/4 லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் பால். நீங்கள் ஃபஸ்ட்டு 2 நாள் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சலாம். இப்போ 3/4 லிட்டர் பாலுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம நார்மல் பால் இருக்குல்ல, நான் இப்போ அதோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பால் சேர்த்து செய்யும்போது வெந்து வந்தோடனே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போது 1.25 லிட்டருக்கு 250 கிராம் நான் வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அது கூடவே இந்த அளவுக்கு சுக்கு எடுத்திருக்கேன். 3 ஏலக்காய், 10 மிளகு சேர்த்துக்கிறேன். இது மூணுத்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு குக்கரில் அடியில் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த பால் எடுத்து நான் உள்ளே வச்சு மூடி வச்சு ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ வாங்க 4 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பீஸ் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாத மாதிரி வந்ததுன்னா வெந்துருச்சுன்ற அர்த்தம். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.